உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை இன்றைக்கு நேற்றல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னமே தீர்மானிக்கப்பட்டது. தாயின் கருவில் உருவாக முன்னமே தேவன் நம்மை குறித்து ஒரு திட்டத்தையும் தீர்மானத்தையும் வைத்திருக்கிறார். நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு காலையில ஜெபம் பண்ணதுனால சாயந்தரம் கிடைச்சது, போன வாரம் பாஸ்டிங் போட்டதுனால இந்த வாரம் கிடைச்சது நீங்க நினைப்பீங்க. ஏன்னா நம்முடைய குறுகிய மூளை, நம்முடைய அறிவு குறைவுள்ளது. வசனம் என்ன சொல்லுது? நம்முடைய அறிவு குறைவுள்ளது. தேவனை அறிகிற அறிவு எந்த அளவில் இருக்கிறதோ, தேவனை விசுவாசிக்கிற விசுவாசம் எந்த அளவில் இருக்கிறதோ, எல்லாமே விசுவாச பார்வையோடு ஜனங்கள் பார்ப்பாங்க. கூட்டி கழிச்சு கணக்கு போடுறதுக்கு இது ஒண்ணும் பஞ்சாங்கம் இல்லை. அல்லேலூயா. விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆத்துமாவுக்கு ஜீவனை கொடுக்கிற ஒரு ஆகாரம். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. உலகத்தான் வேணா கூட்டி கழிச்சு கணக்கு போடுவான், நீங்களும் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு இருக்காதீங்க. எல்லாவற்றையும் ஒன்றும் இல்லாமல் இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கி கொடுக்கிறவர் தேவன். விசுவாசத்தோட உங்க அடியை எடுத்து வச்சு பாருங்க, தானா நடக்கும். நம்ம உணர்ந்துக்குவோம், ஓ இது என்னால் இல்ல, அவர் செஞ்சிருக்கிறாரு.